நீ என்ன தோக்கடிச்சிட்டனா நான் உன்னை மன்னிச்சிடுறேன். அதுவே நீ தோத்துட்டனா நான் என்ன சொன்னாலும் நீ அதை செஞ்சே ஆகணும்.
சரி, உன்னோட சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
இருவரும் அவர்களது ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு சண்டைக்கு தயாரானார்கள். இருவரும் அவர்களது முழு பலத்துடன் ஒருவரை ஒருவர் தாக்க ஆரம்பித்தார்கள். அப்போது எதிர்பாராத விதமாக தமினா அகிலனை தடுத்து திருப்பி அடிக்க அகிலன் தடுமாறிப்போனான். தமினா கண்களில் ஜெயிக்க வேண்டும் என்ற வெறியோடு அகிலனை மீண்டும் தாக்கினாள். ஆனால் இந்த முறை அகிலன் அவளுக்கு பதிலடி கொடுத்தான். அந்த அடியால் தமினா உறைந்து போனாள்.
என்ன ஆச்சு? பலமா அடிச்சிட்டனா? சாரி, தெரியாம பண்ணிட்டேன்.
இல்ல, நீ கரெக்டா தான் சண்டை போடுற. வா, அதே மாதிரி சண்டை போடு.
தமினாவும் அகிலனும் விட்டுக் கொடுக்காமல் மீண்டும் தீவிரமாக சண்டை போட ஆரம்பித்தார்கள். தமினா சுலபமாக முடியும் என்று எதிர்பார்த்த சண்டை முடியாமல் நீண்டு கொண்டே போனது. அப்போது திடீரென்று தமினாவிற்கு அகிலனை தோற்கடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் நூல் அளவில் அகிலன் அதிலிருந்து தப்பித்தான். இருவரும் சரிசமமாக இருந்ததால் இருவராலும் ஒருவரை ஒருவர் வீழ்த்த முடியாமல் போனது. இறுதியில் யாரும் வெற்றி பெறாமல் சண்டை டிராவில் முடிந்தது. அடுத்த வாரம் மீண்டும் சண்டையிடலாம் என்று முடிவு செய்துவிட்டு அகிலன் அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். ஆனால் நடந்ததை தமினாவால் கொஞ்சம் கூட ஜீரணிக்க முடியவில்லை.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சக்தியே இல்லாம ஒரு சாதாரண முயலை கூட வேட்டையாட முடியாம இருந்த அகிலன் இப்ப எப்படி இவனால எனக்கு ஈக்குவலா சண்டை போட முடியுது? அவன் எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிறான்.
அகிலன் அன்றிலிருந்து தீவிரமாக பயிற்சி செய்து அவனது சக்தியை அதிகப்படுத்திக் கொண்டிருந்தான். சைபர் கிரகத்தில் இருக்கும் அனைத்து வேட்டைக்காரர்களையும் விட அவன் சக்தி வாய்ந்தவனாக மாறினான். அவன் இவ்வளவு பயிற்சி செய்ததற்கு காரணம் ஒன்றுதான், சைபர் குகை. சைபர் கிரகத்திலேயே மிகவும் ஆபத்தான இடம் இதுதான். இங்கு உள்ளே சென்றவர்கள் யாரும் உயிருடன் திரும்பி வந்ததே கிடையாது. இதுவரை பல பேர் உள்ளே சென்றுள்ளனர். ஆனால் அவர்களை பற்றிய எந்த தடயமும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. குகைக்குள் ஒரு அரிய வகை அமிர்தம் உள்ளது. அதை அருந்தினால் அது அவர்களை சைபர் கிரகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றிவிடும். இந்த அமிர்தத்தை காக்க விஷத்தேள்கள் அந்த குகை முழுவதும் இருந்தன. ஒரே ஒரு விஷத்தேள் கொட்டினால் அவர்களுக்கு உடனடி மரணம்தான் கிடைக்கும். அகிலன் அந்த குகையின் நுழைவாயிலுக்கு வந்தான். அவன் அந்த கொடூரமான குகையை பார்த்துவிட்டு,
இந்த நாள் என் லைஃப்லேயே ரொம்ப முக்கியமான நாள்.
சைபர் கிரகத்தோட ஹிஸ்டரியில இதுவரை யாரும் செய்யாததை இன்னைக்கு நான் சாதிக்கணும். இல்லைன்னா இந்த குகைக்குள்ள போயிட்டு உயிரோட வெளியே வராதவங்க லிஸ்ட்ல என் பேரு சேர்ந்துருக்கும்.
அகிலன் கையில் நெருப்புடன் முன்னேறி செல்ல அந்த நெருப்பு திடீரென்று அணைந்து விட்டது. உடனே அகிலன் தன்னுடைய தங்க முகமுடியை அணிந்தான். அதனை அணிந்ததும் அவன் உடல் முழுவதும் தங்க கவசத்தால் மூடப்பட்டது. வழியெங்கும் எலும்புக்கூடுகளை கவனித்து எச்சரிக்கையுடன் முன்னோக்கி நகர்ந்தான். அப்போது வெளிச்சத்திற்காக ஒரு குச்சியை எடுத்து நெருப்பு பற்ற வைத்தான் அகிலன். அதனின் உதவியால் பொறுமையாக முன்னேறினான் அகிலன். வழியெங்கும் கிடந்த எலும்புக்கூடுகளை கவனித்துக் கொண்டே எச்சரிக்கையாக ஒவ்வொரு அடியாக முன்னேறினான் அகிலன்.
இது இங்க உள்ள வந்து மூலிகை எடுக்க ட்ரை பண்ணி இறந்தவங்களோட எலும்புக்கூடு மாதிரி தெரியுது. நாம இதை முடிச்சே ஆகணும்.
அப்போது அகிலனிற்கு திடீரென்று ஏதோ மெல்லிய சத்தம் கேட்டது. அவன் சுற்றி பார்க்க ஒரு விஷத்தேள் அவனை நோக்கி விஷ கொடுக்குகளுடன் கொத்த வர அகிலன் உடனே அவனது கத்தியை எடுத்து அந்த தேளை ரெண்டு துண்டாக வெட்டினான். அவன் அந்த குகைக்குள்ளே செல்ல செல்ல பல விஷத்தேள்கள் அவனை கொல்ல வர அவன் அனைத்தையும் கொன்று முன்னே சென்றான்.
ஆ, யாராவது இருக்கீங்களா? என்ன விஷத்தில் கொத்திடுச்சு, என்னால நடக்க முடியல.
அவன் குகையின் ஆழத்திற்கு செல்ல அவனுக்கு திடீரென்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. அது தமினா என்று தெரிந்ததும் அகிலன் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பித்தான்.
சாரி, என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
டாலர், எனக்கு மட்டும் நீ ஹெல்ப் பண்ணா நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். உனக்கு எவ்வளவு காசு வேணும்னாலும் நான் கொடுக்கறேன்.
என்னோட பேரு டாலர்னு உனக்கு எப்படி தெரியும்?
உன்னோட பேரு எனக்கு மட்டும் இல்ல, ரைடன் நகரத்துல இருக்கிற எல்லாருக்கும் நீ யாருன்னு தெரியும். ஆ,
நீ எப்படி இந்த குகைக்குள்ள வந்த? இங்க உள்ள வந்த உயிரோட போக முடியாதுன்னு உனக்கு தெரியாதா?
நான் இந்த கிரகத்துல எட்டு வருஷமா இருக்கேன். ரைடன் நகரத்தோட சக்தி வாய்ந்த வேட்டைக்காரினா. அதனால எனக்கு விஷத்தை தாங்கிக்கிற சக்தி இருக்கு. எனக்கு நீ இப்ப சொல்லு, நீ என்ன காப்பாத்துவியா இல்ல என்னை இங்கே சாக விட போறியா?
சரி, நான் உனக்கு உதவி பண்றேன். எனக்கு பணம் மட்டும் இல்லாம டெவில் சோலோட சாக்ரெட் பிளட் வேணும்.
சரி, கேக்குறத நான் உனக்கு கொடுக்கறேன். முதல்ல என்னை இங்கிருந்து வெளியே கூட்டிட்டு போ.
இன்னொரு விஷயம், என்னால் ரைட நகரம் வர உன்னை கூட்டிட்டு போக முடியாது. அதுக்கு முன்னாடி வரதை விட முடியும். என்னை யாரும் பார்க்கறதில்ல எனக்கு விருப்பம் இல்லை. அது உனக்கு ஓகேவா?
எனக்கு ஓகே.
தமினாவுக்கு டாலரை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை ஒரு வழியாக நிறைவேறியது. ஆனால் அந்த ஆசைக்கு பின்னால் ஒரு உள்நோக்கமும் இருந்தது. அந்த உள்நோக்கத்திற்காகத்தான் அவள் டாலரை சந்தித்தே ஆக வேண்டும் என்றிருந்தாள். சிறிது சிறிதாக பேச்சு கொடுத்து டாலரிடம் அவள் வேண்டியதை கேட்க ஆரம்பித்தாள் தமினா.
டாலர், நீ ரொம்ப சக்தி வாய்ந்தவனா இருக்க. உனக்கு இன்னும் வேண்டியது ஒரு குரூப் மட்டும்தான். அது மட்டும் உனக்கு கிடைச்சதுன்னா நீ நினைக்கிறது எல்லாமே அடையலாம்.
இங்க பாரு, எனக்கு தனியா வேட்டையாடுறதான் பிடிக்கும். எனக்கு எந்த கேங்லையும் சேர விருப்பம் இல்லை.
உனக்கு நான் சொல்றது புரியல. நீ மட்டும் என்னோட கிராண்ட் மாஸ்டரோட குரூப்ல சேர்ந்தனா நம்ம குரூப் தான் இந்த சைபர் பிளானட்லயே சக்தி வாய்ந்ததா இருக்கும். சேக்ரெட் பிளட் ஏலியன்களை வேட்டையாடுறது ரொம்ப சுலபமாயிடும்.
இங்க பாரு, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், எனக்கு எந்த குரூப்லையும் சேரதுக்கு விருப்பம் இல்லை.
சரி, நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆனா இந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்காது.
அகிலன் யார் கண்ணிற்கும் தெரியாதது போல் ரைடன் நகரத்திற்கு சற்று முன்பு வந்து தமினாவை பொறுமையாக இறக்கிவிட்டான்.
நான்
இது நடந்து போக ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
நான் சொன்னதை இன்னொரு தடவை யோசிச்சு பாரு. இந்த மாதிரி ஆஃபர் யாருக்கும் நான் கொடுத்ததில்ல.
நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அது முடிவு பண்ணதுதான். நான் கேட்ட மாதிரி என்னோட பணத்தையும் சாக்ரெட் பிளட்டையும் எனக்கு கொடு. நான் என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன்.
வெறுப்பாக இருந்த தமினா அகிலனுக்கு நிறைய பணத்தை டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர் செய்தாள். மேலும் ஒரு magic box devil soul secret பிளட்டையும் தமினா அகிலனிடம் கொடுக்க அதனை வைப்போடு கையில் தொட்டு பார்த்தபடி தன் லட்சியத்தை முடிக்க அந்த இடத்தை விட்டு விரைந்து சென்றான் அகிலன். தமினா கொடுத்த அந்த டெவில் சோலை பெற்ற மகிழ்ச்சியில் மலைப்பகுதிக்கு ஓடி வந்த அகிலன்
எப்படியோ மலைக்கு வந்து சேர்ந்துட்டேன். சீக்கிரமா வேட்டைய ஆரம்பிக்கணும். எப்படியாவது இன்னைக்கு இந்த டெவில் சோலை வச்சு ஜெயிக்கணும். தமினா கூட போனா வேலைக்கு ஆகாது.
அகிலன் காட்டில் பல ஏலியன்களை பார்த்திருந்தாலும் அவன் இப்போது பார்க்கப் போவது இதுவரை பார்த்திராத ஒரு கொடூரமான சக்தி வாய்ந்த ஏலியனை. பாதி மனிதனையும் பாதி குதிரையும் போல நின்று அது கர்ஜிக்க ஒரு நொடி பயத்தில் திக்குமுக்காடி போனான் அகிலன். கோபத்தின் உச்சியிலிருந்த அந்த ஏலியன் அகிலனை மூர்க்கமாக வந்து முட்டி தள்ளியது. அதன் முன்னே ஒரு எறும்பை போல நின்று அதனை சமாளிக்க முடியாத அகிலன் தமினா கொடுத்த அந்த டெவில் சோலை பயன்படுத்தினான். அது ஒரு பூனையின் உருவத்தில் மாறி நிற்க
நான் உனக்கு ஆர்டர் கொடுக்குறேன், இந்த ஏலியனோட கதையை முடிச்சுட்டு வா.
அகிலனை காப்பாற்றும் என்று நினைத்த அந்த பூனை ஏலியனிற்கு பயந்தபடி அகிலனின் பின்னால் வந்து ஒளிந்து கொண்டது. அகிலன் நிர்கதியாய் நின்றான். ராட்சச ஏலியனின் அடியிலிருந்து தப்பித்த அகிலன் வேறு வழியின்றி அதை அடிக்க முயற்சிக்க அதனின் பலத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் சுருண்டு விழுந்தான்.
அப்பவே நினைச்சேன், அந்த தமினாவை நம்பியிருக்கவே கூடாது. இந்த டெவில் சோல்னால உருவான பூனையால எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே.
திடீரென ஆக்ரோஷமாய் அந்த ஏலியன் நெருப்பு தழலை கக்க நூல் இழையில் உயிர் தப்பி ஓடினான் அகிலன். என்ன செய்வதென்று தெரியாத அவன் பதட்டத்தில் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ள அந்த ஏலியன் அவனை விட்டு வைப்பதாய் தெரியவில்லை.
எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த ஏலியனை ஒண்ணுமே பண்ண முடியல. ஒண்ணு நான் சாகணும், இல்லைன்னா அந்த ஏலியனை நான் சாகடிக்கணும்.
மரண விளிம்பில் நின்று கொண்டிருந்த அகிலன் தன் உயிரையும் விட தயாரான நிலையில் தைரியத்தோடு பறந்து சென்று அந்த ஏலியனை தன் கத்தியால் குத்தி கிழிக்க அந்த ஒரே தாக்குதலில் ஏலியன் கீழே சரிந்து விழுந்தது.
அப்போது அவன் முன்னே ஒரு ரோபோட்டிக் வாய்ஸ் பேச ஆரம்பித்தது.
ராட்சச ஏலியன் கொல்லப்பட்டது. உங்களுக்கான பத்து பாயிண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போது நீங்கள் அந்த ஏலியனின் சக்தியை எடுத்துக்கொள்ளலாம்.
அகிலன் உடனடியாக இறந்து கிடந்த அந்த ராட்சச ஏலியனிலிருந்து அனைத்து சக்திகளையும் பெற்றுக்கொண்டான். மேலும் ஒரு தங்க நிற கோலும் அவனுக்கு கூடுதல் பரிசாக அவன் முன்னே தோன்றியது. அதனை ஆவலாக பிடித்த அகிலன்,
இது என் போராட்டத்துக்கு கிடைச்ச ஆயுதம். இதை வச்சுதான் நான் எல்லா சாதனையும் செஞ்சு முடிக்க போறேன்.
இப்பவே பாக்கெட் எஃப்எம் இன்ஸ்டால் பண்ணி தொடர்ந்து கேளுங்க. இது கிபி இரண்டாயிரத்தி ஐநூறு.